ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் இந்தியா அமெரிக்கா வர்த்தகம் குறித்தும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar பேசியுள்ளார். பாகிஸ்தான் இந்தியா போர் பதற்றம் சற்று தணிந்திருக்கும் நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரின் பாதுகாப்பை உள்துறை அமைச்சகம் அதிகரித்துள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவரது பாதுகாப்பில் சிறப்பு குண்டு துளைக்காத கார் சேர்க்கப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள அவரது வீட்டைச் சுற்றி பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஜெய்சங்கருக்கு ஏற்கனவே மத்திய ரிசர்வ் போலீஸ் படை கமாண்டோக்களால் வழங்கப்படும் செட் பிரிவு பாதுகாப்பு உள்ளது. 24 மணி நேரமும் அவரை பாதுகாக்க 33 கமாண்டோக்கள் கொண்ட குழு நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் குறித்து அவர் பல்வேறு உலக தலைவர்கள் மற்றும் பல்வேறு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களிடம் பேசி வருகிறார். இத்தகைய சூழலில்தான் jaishankar பாதுகாப்பு அதிகரிப்பு தொடர்பான செய்தி வந்துள்ளது. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar கூறுகையில், நாம் பாகிஸ்தானின் ராணுவத்தை குறிவைக்கவில்லை. அதனால் அவர்கள் இந்த தாக்குதலில் அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களின் தாக்குதலில் ஈடுபட்டார்கள். சேட்டலைட் புகைப்படங்கள் நம்மால் அவர்களுக்கு எவ்வளவு சேதம் ஏற்பட்டுள்ளது என்பதையும் அவர்களால் நமக்கு எவ்வளவு குறைந்த சேதம் ஆனது என்பதையும் காட்டியது. மே 7ஆம் தேதி யாரால் அமைதியாக இருக்க முடியவில்லையோ அவர்களுக்குத்தான் மே 10ஆம் தேதி பேச்சுவார்த்தை தேவைப்பட்டது. இதன் மூலம் யார் தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள் என்பது தெளிவாகிறது என்று பேசியுள்ளார். அமெரிக்க அதிபர் trump இந்தியா அமெரிக்க பொருட்கள் மீது வரி எதுவும் போடாது என்று ஒப்புக்கொண்டுள்ளதாக பேசி வருகிறார். இந்த நேரத்தில் இந்தியா அமெரிக்கா வணிகம் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார் jaishankar. இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இவை சிக்கலான பேச்சுவார்த்தைகளாகும். எல்லாம் நடக்கும் வரை எந்த முடிவும் எடுக்கப்படாது. எந்த வணிக ஒப்பந்தமாக இருந்தாலும் இரு நாடுகளுக்கும் சாதகமாகவே இருக்கும். அதுதான் வர்த்தக பேச்சுவார்த்தையில் நமது எதிர்பார்ப்பு. ஒப்பந்தமானது முடிவுக்கு வரும் வரை அது குறித்து எடுக்கப்படும் அனைத்து முடிவுகளும் முன்கூட்டியே எடுக்கப்படுவதாகும் என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானுடன் உள்ள எங்கள் உறவுகள் மற்றும் தொடர்புகள் முழுமையாக இருதரப்பாகவே இருக்கும். இது பல ஆண்டுகளாக தேசிய ஒப்புமையாக இருந்து வருகிறது. இதில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் jaishankar, பாகிஸ்தானுடன் உரையாடல் பயங்கரவாதம் குறித்தே மட்டுமே நடைபெறும். பாகிஸ்தானிடம் ஒப்படைக்க வேண்டிய பயங்கரவாதிகளின் பட்டியல் உள்ளது. மேலும் அவர்கள் பயங்கரவாத அடித்தளங்களை மூட வேண்டும். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும் என்றும் கூறியுள்ளார். இந்தியாவின் நிலைப்பாடு பாகிஸ்தானுடன் உள்ள பிரச்சனைகள், குறிப்பாக பயங்கரவாதம் மற்றும் காஷ்மீர் தொடர்பானவை எந்த ஒரு வெளிநாட்டு நடுவர் முயற்சியின்றியும் இருதரப்பு உரையாடலின் மூலம் மட்டுமே தீர்க்கப்பட வேண்டும் என்பதையே வலியுறுத்துகிறது. முதலில் நான் தான் போரை நிறுத்தினேன் என கூறிய trump அப்படியே பல்டி அடித்து முழுமையாக என்னுடைய செயல் என சொல்ல விரும்பவில்லை. ஆனாலும் கடந்த வாரம் ஏற்பட்ட பிரச்சனையில் நிச்சயமாக எனக்கும் ஒரு பங்கு உண்டு என்று பல்டி அடித்துள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.